இன்னைக்கு வீடியோல BSNL தரப்புல இருந்து புதிதாக ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலவசமாக பிராட்பேண்ட் கனெக்ஷன் வந்து எல்லாத்துக்கும் தரப்போறதா சொல்லியிருக்காங்க. அதை எப்படி நம்ம வாங்குறது அப்படிங்கறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்த வீடியோல நாம பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது 1tech Tamil channel. நான் உங்கள் கார்த்திக் பேசுறேன். இப்போ BSNL தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா, எங்க கிட்ட வந்து சிக்னல் தான் இல்ல அப்படின்னாலும் ஜியோக்கு போட்டியா நாங்க ஏதாவது பண்ணிக்கிட்டே தான்ப்பா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஆஃபரை வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே பிராட்பேண்ட் கனெக்ஷன் வந்து நாங்க ஃப்ரீயாவே தரோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கண்ணா 2 லிட்டர் தண்ணி ஆசையா அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு 5 GB data வந்து ஃப்ரீயாவே தராங்களா மந்த்துக்கு அப்படிங்கிற ஒரு ஆஃபரையும் வந்து இந்த BSNL தரப்பு வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லணும். சரி, இது ஏன் உடனே இந்த ஆஃபர் வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜியோவோட பிராட்பேண்ட் கனெக்ஷன் வந்து இப்போ லான்ச் பண்ண போறதா வந்து ஒரு சில அப்டேட்கள் வந்துட்டு இருக்கு. நம்ம சேனல்லேயே அப்லோட் பண்ணியிருக்கோம். பாத்தீங்கன்னா அது வரதுக்கு முன்னாடி இதை வந்து நாங்கள் கஸ்டமரை வந்து வந்த கஸ்டமரை விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து நாங்கள் பிராட்பேண்ட் கனெக்ஷன் எல்லாத்துக்குமே இலவசமாக தரோம் அப்படிங்கிறத வந்து BSNL தரப்பு வந்து சொல்லிட்டாங்க. சரி, இது எப்படி நாங்கள் வாங்குறது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். புரியுது. அது எப்படி வாங்கணும் அப்படின்னா, டிஸ்பிளேல இப்போ ஷோ ஆகிற இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்க அப்படின்னா என்னென்ன எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எல்லாத்துக்குமே வந்து இந்த ஆஃபர் இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு கூட சொல்றேன் இந்த நேரத்தில். அது மட்டும் இல்லாமல் சில பிளான்களை வந்து சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறத வந்து BSNL தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லணும். இலவசமாக 5 GB data, இலவசமாக பிராட்பேண்ட் கனெக்ஷன் அடிச்சு தூக்குறாங்கன்னா சொல்லணும். இருந்தாலும் ஜியோவுக்கு போட்டியா வந்துருவாங்களா அப்படின்னு பார்த்தா பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிராட்பேண்ட் கனெக்ஷன் நீங்க வாங்குனீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் தெரியப்படுத்துங்க. இந்த ஆஃபரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போல வீடியோக்குள்ள நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். Thank you guys, love you all.